சையதுனா அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு நபியின் தர்பாருக்கு வருகிறார்கள். யா ரசூலல்லாஹ், பத்தாண்டுகள் மாநபியின் ஹித்மத்து செய்தவங்க, பத்தாண்டு காலம் சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலமெல்லாம் ஹித்மத்து செய்த அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு கட்டம் நபியின் தர்பாருக்கு வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு மனசுல ரொம்ப நாள் ஒரு ஆசை, கேளுப்பா, நீ கேட்டால் உனக்கு நான் கொடுத்துட்றேன். எனக்கு ஒரு ஆசை என்ன, நீங்க தான் நாளைக்கு மறுமையில எனக்கு ஷஃபாத்து செய்வீர்களா யா ரசூலல்லாஹ்? ஷஃபாத்து நீங்க செய்யணும் ஆசைப்படுறேன். இன்னி பாயிருந்தாங்க, நான் செய்து ரொம்ப உனக்கு ஷஃபாத்து செய்யறேன் போன்ட்டாங்க. போயிட்டா கொஞ்சத்துல போனவர் பின்னால வந்தாங்க, கொஞ்சத்துல போயிட்டு பின்னால வந்தாங்க. யா ரசூலல்லாஹ், ஷஃபாத்து செய்வேன்னு சொல்லிட்டீங்க, உங்களை நான் எங்க வந்து தேடுறதுன்னு கேட்டார். அந்த நம்பிக்கையை பாருங்க, நான் எங்க வந்து தங்கள்ட்ட ஷஃபாத்தை கேட்கிறது? மரணம் முடிந்து விட்டது, மன்னரை வாழ்க்கை, மீண்டும் மறுமையின் பல்வேறு இடங்கள், எந்த இடத்தில் தாங்கள் நிற்பீர்கள்? எனக்கு ஷஃபாத்து செய்யணும்னு அங்க வந்து நான் கேட்கணுமே. சொர்க்கம் தீர்மானிக்கப்பட்ட மாமனிதர்கள், அண்ணலாரின் ஷஃபாத்தின் மீது ஆசை இருந்தது. ஏன் இன்னும் என் அந்தஸ்து சொர்க்கத்தில் கூட வேண்டும். அந்த உணர்வை அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவானாக. அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, எனக்கு ஷஃபாத்து செய்யுங்க யா ரசூலல்லாஹ். ஆ செய்யறேன், பெருமானா மறுக்கல, ஆ செய்யறேன் யா ரசூலல்லாஹ், செய்யறேன்னு சொல்லிட்டீங்க, எங்க வந்து உங்களை தேடுறது? வறுமை வாழ்க்கை, வறுமைங்கிறது துன்யா மாதிரியா? மக்காவில் இல்லாட்டா மதீனால வந்து தேடிடுவேன், மஸ்ஜிதுல் நபவியில இல்லை உங்க வீட்டில் வந்து பார்க்கணும், அங்கே இல்லைன்னா இங்கே, இங்கே இல்லைன்னா அங்கன்னு கழிச்சிக்கிறோம், அங்கே எங்கே வந்து தேடுறது? பெருமானா சொன்னாங்களா, அவ்வளவு மாத்த துருபுனி இந்த சிராத், முதல்ல நீ என்ன பார்க்கிற இடம் சிராத்து முஸ்தகீமுக்கு வானா, அங்கே நிற்பேன்னா. முதல்ல நீ என்ன பார்க்கணுமா, சிராத்துல் முஸ்தகீமுக்கு வாப்பா, அங்கே நிற்பேன். ஏன்னா என் உம்மத்து அதில் போகும்போது யாரும் கீழே விழுந்துடக்கூடாதுன்னு நான் கவனம் செலுத்திட்டு இருப்பேன். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா, அங்கே வா உனக்கு ஷஃபாத்து செய்கிறேன்ட்டு. அது அவரை பாருங்க எவ்வளவு தெளிவாக இருந்தாங்க. யாரை சொல்லலாம், நான் சிராத்துக்கு வர்றேன், வர்ற நேரம் பார்க்க நீங்கள் அங்கே இல்லை, இப்போ தாம்மா போனாங்கன்னு சொல்லிட்டு அடுத்து இங்கே வந்து தேடுறது. சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு மா தத்லுபுனி இந்த சிராத், முதல்ல நீ என்ன வந்து பார்க்கிற இடம் சிராத்துல் முஸ்தகீமில் இருப்போம்பா, அங்க வந்து போது நீங்க இல்லைன்னா வைந்தல் மீசான், ரெண்டாவது மீசான் தராசு நன்மை தீமை நெருக்கப்படும் இடத்தில் இருப்பேன். அந்த இடத்துல எல்லாரும் என்னென்ன நன்மைகளை இருக்கப்படுது, என் உம்மத்துடைய தீமை கூடிடக்கூடாது, நன்மை குறைஞ்சிடக்கூடாது, அந்த தட்டு விசாலமாகணுமே அப்படிங்கிற எண்ணத்தில் அங்க நின்றுட்டு இருப்பா, அங்கவா உனக்கு சபாத்து செய்யறேன். யாரை சொல்லலாம், அங்க வந்தேன், அப்ப அங்க இல்லாம வேற எங்கேயாவது போயிட்டீங்கன்னா அதுக்கு பின்னால இந்தல் கிதாப் இந்தல் ஹவுது நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூணாவது ஹவுதுல் கௌசருக்கு வந்திருப்பாங்க.
எங்க வந்துரு? ஹவுதுல் கௌசர். எல்லாம் என்னுடைய உம்மத்தவர்கள் எல்லாம் வெற்றி பெற்று சொர்க்கம் என்று தீர்மானிக்கப்பட்டு அங்க வருவாங்க. எல்லாருக்கும் என் கையால தண்ணீர் கொடுப்பேன். அந்த தண்ணி எவ்வளவு விசேஷமான தண்ணி தெரியுமா? முதல்ல நீ சொர்க்கத்துக்கு போறதுக்குள்ள அந்த தண்ணியை வாங்கி குடிச்சிட்டான் போறது. அந்த தண்ணியை வந்து நீ குடிக்க வரணும். வரும்போது நான் ஒரு மிடர் கொடுப்பேன். அந்த ஒரு மிடர் மனுஷர் மீன் கொள்ளம் அத்தன் அந்த அதுலேருந்து ஒரு மிடர் ஒருவர் குடித்து விட்டால் லம் எதுவும் பாதா அபதா, அதுக்கு பின்னால சொர்க்கத்துல எத்தனை கோடி வருஷம் இருந்தாலும் தாகமே வராது. சொர்க்கத்துல தண்ணி குடிப்போமா? குடிப்போம். ஜாலிக்காக குடிப்போம், தாகத்துக்காக குடிக்க மாட்டோம். சொர்க்கத்துல ஜூஸ் குடிப்போம், ஜாலியா குடிக்கணும். எதுக்கு இல்லை? தாகத்துக்கு இல்லை. தண்ணி ஜாலியா குடிக்கிறது வேற, தாகத்துக்கு குடிக்கிறது வேற. ஜாலியா போட்டு குடிச்சா பேசிக்கிட்டே குடிச்சுக்கிறது. தாகமா இருந்தா குடிக்கலன்னா அவ்வளவுதான். சொர்க்கத்துல நிம்மதி, மகிழ்ச்சி, சந்தோஷம். தாகம் வந்துச்சுன்னா அந்த சந்தோஷம் போயிடும். அல்ல அதனால சொர்க்கத்துல தாகம் இல்லாத ஒரு இடம் வேணும். மாணவியின் கரத்தால் ஒரு கிளாஸ் தண்ணி வாங்கி குடிச்சிட்டேன்னா தாகம் வராது. அல்லாஹ் எல்லாருக்கும் அந்த ஹவுதுல் கௌசரில் குடிக்க தௌஃபீக் செய்வானா. மூன்றாவது, ஹவுதுலில் நிற்பேன். ஹவுதுல் கௌசரை நீ வா, வரும்போது அங்கே உன் தாகம், உனக்கு நான் தண்ணீர் தருவேன், அந்த இடத்தில் என்னை நீ பார்க்கலாம் சொல்லிட்டு அவர் அடுத்து கேட்பார்ல, இங்க இல்லாட்டா எங்க? ஒல அஹ்தஉ மின் ஹாதிஹில் மவாதிஇ ஸலாஸ். அனஸ், இந்த மூணு இடத்தை விட்டுட்டு வேறு எங்கும் போக மாட்டேன். இந்த மூணு இடத்தை விட்டு வேறு எங்கும் போக மாட்டேன். இந்த மூணு இடத்துல ஒரு இடத்துல வந்திருப்பா, உனக்கு நான் ஷஃபாத்து செய்கிறேன். எத்தனை பெரிய மாமணி மாமனிதர்கள் மாணவியின் அன்பு தோழர்கள். அண்ணலாறு ஷஃபாத்து வேணும் என்று இத்தனை பெரிய சஹாபி அனஸ் பின் மாலிக் சொர்க்கமே அவரை வரவேற்கும் இடத்தில் வாழ்ந்தவர்கள். அதற்கு மேலும் நம்முடைய அந்தஸ்து உயர வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். எனவே எப்படி மரணமோ அப்படித்தான் மன்னரை. மன்னருங்கிறது புதுசாக ஒன்றை அல்ல அமைக்கிறது இல்லை. வாழ்ந்த மாதிரி மூத்து வரும், மூத்தான மாதிரி மன்னரை அமையும்.